இந்த இடத்துல தான் அநேகர் ஊழியம் செய்வாங்க கத்தருடைய நாமத்தில் அநேகர் அநேகர் ஆனால் தேவ சமூகம் உடையவர்களா இருக்கிறார்கள் என்று கேட்டால் அது கேள்விக்குறிதான் ஏன் அவர்கள் வாழ்க்கையில் தேவன் எதிர்பார்த்த காலத்துக்குள் இருக்கிறது தான் பிரதிஷ்ட தேவன் எதிர்பார்க்கிற காரியம் தேவன் அருக்கிற காரியம் தேவன் விரும்புகிற காரியம் தேவன் வெறுக்கிற காரியம் வேதாமத்தில் பட்டியலிட்டு சொல்லலாம் அது அடிப்படை காரியம் அடிப்படை அழைப்பு இருக்கிறது இது வேத பாடம் இதில் தான் இப்படி போதிக்க முடியும் சபைக்கு அடிப்படை அழைப்பு இருக்கிறது தலையாய அடைப்பு அழைப்பும் இருக்கிறது விசேஷித்த அழைப்பு விசேஷித்த அழைப்பு என்றால் என்ன குறிப்பிட்ட காரியத்துக்கு என்று அழைக்கப்பட்டிருக்கிறார்கள் பொதுவாக விசுவாசிகள் பரிசுத்தமாக இருக்கும்படி அழைக்கப்பட்டிருக்கார்கள் துதிக்கும்படி அழைக்கப்பட்டிருக்கார்கள் பாடுகளை சகிக்கும்படி அழைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்ன இதெல்லாம் அடிப்படை அழைப்பு கிறிஸ்துக்குள்ளே வாழ்கிற ஒவ்வொரு மறுபடியும் பிறந்த அனுபவத்துக்குள் வந்த விசுவாசிகள் மீது விழுந்த கடமை இது பொதுவான அழைப்பு ஆனால் விசேஷித்த அழைப்பு இருக்கிறது சிலரை அப்போசலாகவும் தீர்க்க தேசமாகவும் மெய்ப்பர்களாகவும் சுவிசேஷமாகவும் போத்தகர்களாகவும் கருத்து ஐந்து விதமான கட்டப்பட்ட ஊழியத்தை கொடுத்துருக்கிறார் இது பிரதான அழைப்பு விசேஷ காரியங்களுக்கு என்று அதற்குள்ளே ரோமரில் வாசிக்கிறோம் புத்தி சொல்லுகிற ஊழியம் இருக்கிறது கவுன்சிலிங் இதெல்லாம் சபைக்குள்ளே நடக்கிற காரியங்க தலையாய ஐந்து கற்கள் தாவிதோடைய தாவிதருடைய மெய்ப்பினுடைய காணப்பட்ட காணப்பட்டது ஐந்து கூழாங்கற்கள் அதை வைத்து தான் கோழியாத்தே அந்த மனுஷன் வென்று எடுக்கிறான் பெலவானை முந்தி கட்டுகிறது கட்டினால் ஒழி அவன் வீட்டுக்குள்ளே சென்று கொள்ளையிட முடியாது இது விசேஷ அழைப்பு இந்த விசேஷ அழைப்பு இருக்கிறவர்களுக்கு ஜீவியம் விசேஷமாக இருக்க வேண்டும் அதனுடைய பொருள் என்னவென்றால் தேவனுடைய மனதை அறிந்தவர்களாக இருக்க வேண்டும் தன் சொந்த வாழ்க்கையில் தேவன் எதை செய்யக்கூடாதுன்னு சொல்கிறார் அதிலே அவன் அதிலே அவன் வாழ்க்கையை இணைத்து கொள்ள வேண்டும் இல்லாவிட்டால் அங்கே இணைப்பு துண்டிக்கப்படுகிறதா இணைப்பு உறுதியாக்கப்படுகிறதா என்றால் தேவன் வெறுக்கிற காரியத்தில் விருப்பம் செயல்பட ஆரம்பிக்கும் விருப்பம் செயல்பட ஆரம்பிக்கும் அப்படிதான் தெரிந்து கொள்ளலாம் இவன் தேவ மனுஷன்னா அல்லது மனிதன் தேவனை பயன்படுத்தினான் தேவன் மனிதனை பயன்படுத்துகிறான் இந்த இவன் செய்கிற காரியத்தில் செய்துவிட்டு தேவநாமம் தரிக்கப்படுகிற பொழுது தேவனை மனுஷன் பயன்படுத்துகிறான் தேவநாமத்தின் மூலம் அவன் அறியப்படுகிறான் அவன் போடுகிற அங்கி அல்லது அவன் போடுகிற வஸ்திரம் அது மூலம் தான் அவனுக்கு ஒரு அடையாளமே காணப்படும் அது ஒரு அடையாளம் இது இல்லை தேவ சித்தத்தை சேரனுக்கு தேவனை அங்கீகாரத்தை தருகிறார் மனுஷனுக்கு முன்பாக தேவனுக்கு முன்பாக பிரிந்து பெரியமாய் வாழ்கிற ஒரு ஜீவியத்தை கற்று தருகிறான் என்னை கேட்டுக்கொண்டிருக்க தேவனுச்சனமே ரெண்டாக புரிந்து கொள்ளுங்கள் சமூகங்களோடு இருக்கிறதும் உங்களை விட்டு எடுப்பாடு உங்கள் கருத்தில் இருக்கிறது